அக்கா, அத்தை சொன்ன மாதிரி இந்த நகையெல்லாம் தென்னரசு கிட்ட நீங்க திருப்பி கொடுக்க வேணாம். இது உங்ககிட்டயே இருக்கட்டும்.
ம், ஆமா தேனு.
தேனு, குடு குடு, என்கிட்ட குடு.
ம்.
இதெல்லாம் பொறக்க போற குழந்தைக்காக தென்னரசு வாங்கிட்டு வந்து கொடுத்ததா? அப்ப, சூபதி, சூபதி, வேலு, டேய் இங்க வாங்க, ரெண்டு பேரும் இங்க வாங்க. இங்க பாரு, இங்க பாரு, தென்னரசு அவன் பிள்ளைக்காக என்னெல்லாம் வாங்கிட்டு வந்து கொடுத்துருக்கான் பாரு. பாருடா, பாரு, நகைய பாரு. இப்பவாவது நம்புறீங்களா என் பேரன் தென்னரசு மாறிட்டான்னு? வேலு, ஆ?
மா, தென்னரசு மாறிட்டா இந்த உலகத்திலேயே அதிகமா சந்தோஷப்படுறது நானாதாமா இருப்பேன். இதுவரைக்கும் அரக்கனா இருந்தவன் மனுஷனா மாறிருக்கான்னா அதுக்கு உன்னோட அன்பு மட்டும்தாம்மா காரணம். எப்படியோ அவன் திருந்தி ஒரு நல்ல மனுஷனா இருந்தாலே போதும்.